திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்தொன்பதாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு சனி பகவான் சனிக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திர நாட்களில் மீன ராசிக்கு பயிற்சியாகிறார். அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சியாகி வருகிறார். ராகுவோட சேரப்போகிறார். சனி பகவான் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுவார். ஒரு சிலருக்கு திருக்கணிதம் நல்லா பேசுது, ஒரு சிலருக்கு வாக்கியம் அருமையாக பேசுது. இது திருக்கணித முறைப்படி மாறக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி. இப்போ சனி பகவான் ஆறு ராசியை பிடிக்கிறார். எந்தெந்த ஆறு ராசியை பிடிக்கிறார்னு பாருங்க. மேஷம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம், மீனத்தை பிடிக்கிறார். விடக்கூடிய ராசிகள் ரிஷபம், மிதுனம், கடகம், துலாம், விருச்சகம், மகரம். இந்த ஆறு ராசியை விடுவிக்க போகிறார். இது எல்லாத்துக்குமே பொருந்தும். இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு மட்டும் பொருந்தாது. உங்க ஜாதகத்துல ஜாதக கட்டத்தை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இந்த நான் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய ஆறு கட்டங்கள்ல எந்த கிரகம் இருக்குதுன்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது இந்த பிறவியில உங்களுக்கு என்ன கொடுக்க வந்திருக்கிறதோ, என்ன கொடுக்க வேண்டாம் அப்படின்னு இந்த பிறவியில இருக்கோ அது எல்லாமே சனி பகவானுக்குள்ள லாக் ஆக போகிறார். அப்போ ஒரு கல் இருக்குன்னா அந்த கல்லை உளிய வச்சு உடைச்சு அதற்கப்புறம் தான் சிற்ப சிலையாக்கி நம்ம வழிபடுறோம். அதே போலதான் இந்த ஆறு ராசிக்குள்ள இருக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை அந்த அழுக்கை சனி பகவான் வெளியேற்றி நமக்கு நல்லதை கொடுக்க போறார். சனி பகவான் கெடுத்து கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிற உண்மை உண்டு. கெடுத்துதான் மறுபடி கொடுப்பார். எல்லாத்தையுமே நல்லது கெட்டது எல்லாமே அந்த மாதிரிதான் கொண்டு போவார். அப்ப அவர் கொடுக்கக்கூடியது நம்மளுடைய வாழ்க்கையில நிரந்தரமாக இருக்கும். சொத்துக்களாக இருந்தாலும் சரி, சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி, எந்த விஷயமாக இருந்தாலும் உயிர் உள்ளது உயிரற்றது எதை கொடுத்தாலும் கெடுத்து கொடுப்பார். அது நிரந்தரமாக இருக்கும். சனி கொடுக்க யார் தடுப்பார்? அதே போல சனி கெடுக்க யார் கொடுப்பார் அப்படிங்கிறது இந்த வசனம் கண்டிப்பாக பொருந்தும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் என்ன பண்ண போறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம். அந்த கட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய கிரகங்களையே நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில உங்க ஜாதகத்தை வச்சு அனலைஸ் பண்ணும் பொழுது தெளிவாக புரியும். அதையும் நீங்க பாத்துக்கோங்க. கும்ப ராசிக்குண்டான சனி பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள் பார்க்கலாம். கும்ப ராசி கும்பராசி அன்பர்களே, ஜென்ம சனி. இந்த ஜென்ம சனியில ஏன்டா நான் வாழ்றேன், எனக்கு ஏதாவது எப்படி சொல்றதுங்க, ஏதாவது திடீர்னு ஏதாவது நடந்துராதா, இந்த இந்த உலகம் எனக்கு தேவையா, யாருமே இல்லை, எல்லாருமே ஏமாத்திட்டாங்க என்னைய, நான் யாரெல்லாம் நம்பணும்னோ அவங்க எல்லாமே என்னை கை விட்டுட்டாங்க, நான் எதுக்கு தான் பிறந்தேன், இவ்வளோ கஷ்டத்தை நான் அனுபவிக்கணுமா, இவ்வளோ பாவத்தை நான் செஞ்சிருக்கிறேனா, அதற்குண்டான தீர்வா இது? அம்மா அப்பா நல்லா இல்லை, அம்மா அப்பானால பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, வேலையில பிரச்சனை, குழந்தைகளால பிரச்சனை, கணவன் மனைவி மூலமா பிரச்சனை, நண்பர்கள்னால உறவினர்கள் எல்லாருமே என்னை ஏமாந்துட்டாங்க. நான் இனி வாழ்றதா, எனக்கு ஏதாவது நல்லது நடக்குமா, என் ஜாதகம் இப்படித்தானவா, இல்லை எனக்கு மட்டும்தான் இப்படியே, இல்லை எல்லாத்துக்குமே அப்படியா? இப்படி எல்லாம் நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்க எல்லாத்தினுடைய கேள்விகள் இதுதான். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி நாலு பக்கமும் ரவுண்ட் பண்ணியாச்சு, ஒண்ணுமே பண்ணியிருக்க முடியாது. எதை தொட்டாலும் ஃபெயிலியர். ரெண்டரை வருஷம் சரியான அடி. என்ன இது சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? கும்பராசிக்குன்னா ஒண்ணும் பண்ண மாட்டாங்க, மகர ராசிக்குன்னா ஒண்ணும் பண்ண மாட்டாங்க, துலா ராசிக்குன்னா ஒண்ணும் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த கும்பராசிக்காரர்களை கேட்டு பார்த்தா தான் தெரியும், மற்ற ராசியை விட கும்பராசியை வச்சு செஞ்சிருக்கு. ஏன்னா மூலத்திரிகோண வீடு, பலமா உட்காந்துருப்பாரு அந்த இடத்துல. செய்ததுக்கு நீ என்ன செஞ்சியோ அதுக்கு த தண்டனை, நீ என்ன பண்ணணையோ அதற்கு உண்டான விஷயத்துக்கு கண்டிப்பா கொடுத்துட்டு தான் போவார். அதுல மாற்றமே. முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை தானே வராரு அந்த இடத்துக்கு. அப்ப முப்பது வருஷமா நம்ம என்னெல்லாம் தப்பெல்லாம் செஞ்சோமோ அது முப்பதாவது வருஷம் பிடிப்பார். அதுல பிடிச்சி அந்த முப்பது வருஷத்துக்கும் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் உச்சந்தலையை பிடிச்சி ரெண்டரை வருஷத்துலயே பண்ணிட்டு போயிடுவார். இதுதான் உண்மை. கடின உழைப்பு, நிக்கிறதுக்கு நேரம் இல்லைங்க, சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லைங்க, வேலை வேலை வேலை, வேலை செஞ்சும் பிரயோஜனம் இல்லை, நல்ல பேர் இல்லை, வருமானம் கிடையாது, எல்லாம் ஏமாத்து வேலை தான். இது உலகமா இல்லை வந்து மாயையா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை கூட கும்பராசிக்கு நடந்திருக்கும். எழுபது சதவீதம் கடந்து வந்துட்டீங்க, இன்னொரு முப்பது சதவீதம் கடினம்தான், கடினம் தான். ஏன்னா இளரை சனிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை இல்லையா, கடினம் தான். ஆனா உங்களுக்கு இளரை சனி வர்றதுக்கு முன்னாடி இப்போ உங்களை ஒரு சிற்பிய பாதி சிலைய வடி வடிவமைச்சாச்சு, இன்னொரு பாதி, இன்னொரு கால் வாசி இருக்கு, முக்கால் வாசி வடிவமைச்சாச்சு, இன்னொரு முக்கால் வாசில ஒரு காவாசி இருக்கு. அப்ப இந்த காவாசி கடந்துருங்க. கடக்கும் பொழுது உங்களுடைய சிலையா செஞ்சு உங்களை வந்து வழிபட செய்ய வேண்டிய ஒரு அமைப்பை கொடுக்கும், தெய்வமாக ஆக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை நிச்சயமாக இந்த சனி பகவான் போறப்ப கொடுத்துட்டு தான் போவார். ஜென்ம சனியிலிருந்து விலகுனாலே உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு தலைவலி, ஒரு பிரச்சனைகள் ரொம்ப லாக் ஆயிருக்கிறதுல கொஞ்சம் கொஞ்சம் ரிலீஃப் ஆகும். அப்ப அடுத்தது பாருங்க, உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு சனி வந்துடும். ராசிக்கு ரெண்டுல சனி வருது. இப்ப பேச்சுல, குடும்பத்துல, பொருளாதாரத்துல பணம் கொடுக்கல் வாங்கல கவனமா இருந்துக்கோங்க. ஜாமீன் கையெழுத்து வேண்டாம். ஏற்கனவே லாக் ஆயிருப்பீங்க, லாக் ஆகி பணம்லாம் லாக் ஆகி தான் நின்றுட்டு இருக்கணும். ஜாமீன் கையெழுத்து வேண்டாம், பணம் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். வர்ற நின்ன பணம் திரும்பி வந்தாலே போதும், சந்தோஷம் நினைச்சுக்கோங்க. இது மீண்டும் பெருசா எதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம இருக்கிறது, இதெல்லாமே ஓகே. உங்களை வந்து நல்லா பேசி பிரெயின் வாஷ் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வச்சிருப்பாங்க, ஆனா நஷ்டமாயிருக்கு. ஸோ இனி அந்த தவறை செய்யாதீங்க.
அடுத்தது பாருங்க, இந்த ஆறு ராசி கட்டத்துல நான் சொல்லக்கூடிய கிரகங்கள் எங்கெங்க இருக்குன்னு பாருங்க. அதாவது ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய ஆறு ராசி கட்டங்கள் எங்கெங்க இருக்குன்னு பாருங்க. அங்க சனி பகவானே இருக்கிறார் அப்படின்னா கொஞ்சம் கடினம் தான், இன்னும் கொஞ்சம் போராட்டம் உண்டு, இன்னும் கொஞ்சம் போராட்டம் உண்டு. ஆண் வாரிசு உண்டு, ஆப்ரேஷன் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல மருத்துவ செலவுகளும் கொஞ்சம் உண்டு, தேவையில்லாத கொஞ்சம் விரைய செலவுகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது இதே இடத்துல குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், பணம் கொடுக்கல் வாங்கல பிரச்சனைகள் மீண்டும் தொடரும், கொடுத்த பணம் திருப்பி கிடைக்காது, தேவையில்லாத ஒரு மன உளைச்சல்கள், வம்பு வழக்குகள், குடும்பத்துக்குள்ள பேச்சால பிரச்சனைகள், திடீர்னு பேசி எப்படி பேசுனே தெரியலன்னு சொல்லி பேசி பிரச்சனையாகிறது, இதெல்லாமே உண்டு. அடுத்து இந்த ஆறு ராசி கட்டத்துல செவ்வாய் இருக்கார். அப்ப இந்த செவ்வாய் இருக்கும்பொழுது என்ன பண்ணுவார்னு பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் தைரியத்தை குறைப்பார், கொஞ்சம் தைரியத்தை குறைப்பார். கூட பிறந்தவர்கள் மூலமாக ஒரு வம்பு வழக்குகள், மாமனார் கூட ஒரு வம்பு வழக்குகள், அவர்கள் சொத்துல ஏதாவது பிரச்சனையாகிறது, இதெல்லாமே உண்டு. அல்லது அவர்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் வர்றது. அடுத்தது பாருங்க, அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்க ராசிக்கு பத்தாம் அதிபதி. அப்ப தொழில பிரச்சனைகள் வர்றது, தொழில புதுசா இன்வெஸ்ட்மெண்ட்ல இது பண்ண பண் பண்ணியிருக்க மாட்டீங்க, அப்படி பண்ணியிருந்தாலும் நஷ்டங்கள் கொடுத்தாலும் கூட ஏதாவது ஒரு பிரான்ச் மாத்தி பார்க்கலாமா, வேற பக்கம் எங்காவது போய் பார்க்கலாமா, அதெல்லாமே அந்த எண்ணங்கள் எல்லாமே வரும். கொஞ்சம் கவனமா செய்யுங்க தசாபுத்தி பார்த்துட்டு. அடுத்தது ஏதாவது நெருங்கிய உறவுகளை கர்மா நடக்கிறது, கர்மால கலந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், இதெல்லாமே கொடுத்துருவார். மாமனார் மாமியார் ரெண்டு பேருக்கு மூலமாகவும் பிரச்சனைகள் வரும் கும்பராசிக்கு. இப்ப அடுத்தது பாருங்க, உங்களுக்கு சுக்கிரன். இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்துட்டீங்கன்னா நாலு மற்றும் ஒன்பதாம் அதிபதி. தாய் தந்தையர் மூலமாக பிரச்சனைகள் வருது. இந்த ஆறு ராசி கட்டத்துல எங்க இருந்தாலும் தாய் தந்தையர் சொத்துக்கள் மூலமாக பிரச்சனைகள், அல்லது அவர்களுக்கு ஏதாவது மருத்துவ செலவுகள், உடம்பு பாதிப்புகள் ஏற்படுறது, மருத்துவ செலவுகள் மூலமாக உங்களுக்கு ஒரு மனக்கசப்புகள் ஏற்படுறது, வீடு மனைகள் ஒரு இடம் விட்டு இடம் மாறுறது, சொத்துக்களை மாத்துறது, வீடை வைக்கிறது, இடம் விற்கிறது, வண்டி வாகனங்கள்னால செலவுகள், உயர்கல்வி படிக்க முடியல, படிப்புல கொஞ்சம் மந்தமா இருக்குது, வெளியூர் வெளிநாடு பயணங்கள்னால பிரச்சனைகள், இதெல்லாமே கொடுக்கும் சுக்கிரன் இந்த ஆறு ராசி கட்டத்தில் இருந்தால். அடுத்தது புதன். புதன் அங்க இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைகளால கொஞ்சம் அவமானங்கள், குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல இதை செய்ய முடியாம இருக்கிறது, தடை தாமதங்கள் ஆகுறது, குடும்ப ஒற்றுமை கொஞ்சம் குறையிறது. அதே போல உங்களுக்கு அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது சொல்றது குலதெய்வம்னு சொல்றோம். அப்ப குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல, குலதெய்வம் தெரியாம இருக்கிறது, அதெல்லாமே கண்டுபிடிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுப்பாரு இந்த காலகட்டங்கள்ல. அடுத்தது அவரே வந்து உங்களுக்கு எட்டாம் அதிபதி ஆகிறதுனால திடீர் வருமான இழப்புகள், திடீர் பணவரவு, திடீர் அவமானங்கள், இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். எட்டாம் இடங்கிறது உயில் சொத்துன்னு சொல்றோம். கணவருடைய குடும்பம், கணவருடைய மனைவின்னு சொல்றோம், கணவருடைய குடும்பம், மனைவியினுடைய குடும்பம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப அதுல எல்லாமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் அவங்க மூலமாக பிரச்சனைகளை கொடுக்கறது, உயில் சொத்து பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கறது, சொத்து பிரச்சனைகள் வர்றது, இதெல்லாம் உண்டு. அடுத்தது சூரியன். சூரியன் உங்களுக்கு ஏழாம் அதிபதி. கண இந்த ஏழாம் அதிபதி இந்த ஆறு ராசிகட்டத்துல எங்க இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், எதிர்பார்த்த திருமண வாழ்க்கை அமையாம போகிறது, வந்தது கல்யாணம் பண்ணிக்கலாம், கல்யாணம் பண்ணா போதும் அப்படின்னு நினைச்சிருக்கிறது, அதனால ஒரு மன உளைச்சல்கள், நண்பர்கள் உறவினர்கள்னால பார்ட்னர் கூட தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அதுல எல்லாத்துலயுமே கொஞ்சம் பிரச்சனைகள் அடிபடுறது, அவங்கள பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுப்பது, அனுபவங்கள் தானே, ஃபுல்லா அனுபவத்தை தான் கொடுத்துட்டு இருப்பாரு. இப்போ இவங்க இப்படி அவங்க இப்படி, இதுதான் நீ உன்னை செதுக்கிக்கோ, உன்னை வந்து நீ இப்படி இது பண்ணிக்கோ, இதுதான் உன் வாழ்க்கையில கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற செதுக்கி தான் கொடுப்பார். அப்ப இது எல்லாமே கண்டிப்பா நடக்கும், அதுல மாற்றமே கிடையாது. அப்ப அது போல சூழ்நிலைகள் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அரசியல் துறையில இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு கொஞ்சம் கவனமா இருங்க. பெயர் கெடும், பெருசா வந்து உங்களுக்கு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது. கடின உழைப்பை போடுங்க, பிற்காலத்துல நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியோ ஒரு நல்ல பண வரவுகளோ ஒரு நல்ல லீடரா இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சினிமா துறை கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அதே போலதான் கடின உழைப்பை போடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஏதாவது ஒரு காலகட்டங்கள்ல பிற்காலத்துல இப்ப கொஞ்சம் கொஞ்சமா மூவ் ஆகும். கொஞ்சம் பெருசா போட்டு அடைபட்டிருக்கக்கூடிய அந்த பிளாக் எல்லாமே கொஞ்சம் பிளாக் ஓப்பன் ஆகும். ஒரு வாய்ப்புகள் அடுத்தடுத்து தேடி போற ஒரு வாய்ப்புகள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். மாணவர்கள் படிப்புல ரொம்ப கவனமா இருங்க. மந்த நிலை, எதிர்பார்த்த மார்க் கண்டிப்பா வராது. கொஞ்சம் கவனமா இருந்து இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போட்டு படிக்கணும். அஞ்சு மணி நேரம் படிக்கிறீங்கன்னா ஒரு ஆறு மணி நேரம் படிங்க, அவ்வளவுதான். எவ்வளவு நேரங்கள் நீங்க வந்து டைம் ஸ்பெண்ட் பண்றீங்களோ அது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி படிங்க. கண்டிப்பா மார்க் நல்ல மார்க் வரும். விவசாயம் சார்ந்த தொழில் இருக்கக்கூடியவர்கள் பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடாதீங்க, கடன் வாங்கிடாதீங்க. விவசாய கடன்லாம் வாங்கிட்டீங்கன்னா கட்ட முடியாத ஒரு சூழ்நிலைகள்னாலே ஒரு அவமானங்கள் ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு கும்பராசி அன்பர்களுக்கு. விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடியவர்களும் கொஞ்சம் அமைதியா இருக்கிறது பெஸ்ட். என்ன வருதோ பார்த்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து ரெண்டுல போய் சனி ராகு உட்காந்துருவார். அப்ப கைகால் உடையிறது, மூக்குல அடிபடுறது, முகத்துல அடிபடுறது, தலையில அடிபடுறது, இதெல்லாமே நடக்கும். இதெல்லாமே கொஞ்சம் கவனமா பார்த்து இருந்துக்கோங்க. நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் கண்டிப்பாக எழுபது சதவீதத்துக்கு மேல நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. தசாபுத்தி இப்படி சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.